ஹாய் சலோ.
அப்பனே முருகா, என் கடன் பிரச்சனைய தீர்த்து விடு. அப்படி இல்லைன்னா எனக்கு கடன் கொடுத்தவனை
நீங்க இப்போதான் பிறந்தீங்க, அதுக்குள்ள பேர் வச்சிட்டாங்க த்ருஜால்னு.
சோறு வச்சுகளே, சோறு வச்சுகளா. டீ குடிக்கவே காசு இல்லை. இந்த நிலையில டிக்கெட் பிஸ்னஸ் பிளான் நமக்கு தேவையா? யாரு கூடவும் அட்டாச் ஆக தோணல, எது மேலேயும் இன்ட்ரெஸ்ட் வரல. ஒருவேளை புதர் நிலைக்கு போயிட்டு இருக்கோமோ?
எல்லாமே லேட்டா தான் புரியுது.
லேட்டாலாம் புரியல, நீ அவ்வளோ தத்தியா இருந்திருக்க. நம்ம வீட்டில் பிரச்சனை வந்தா கடவுள் சோதிக்கிறாராம், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிரச்சனை வந்தா கடவுள் தண்டிக்கிறாராம்.
இதான் சார் நம்ம ஆளுங்க புத்தி.
வாழ்க்கையில பிரச்சனை இருக்கிறவன் தான் அதை பத்தி கவலைப்படணும். எங்களுக்கெல்லாம் வாழ்க்கையே பிரச்சனை தான்.
ஒரு வருஷத்துல 365 நாள் நான் நினைச்சபடி நடக்கல.
அதுக்குன்னு அதை நினைச்சு அழுதுட்டேவா இருக்க முடியும்? அடுத்த வருஷம்
பாப்போம்.
இன்று என்ன தத்துவத்தை பகிர்ந்து கொள்ளப் போகிறாய்?
கடினமான பாதைகள் அழகான இடங்களுக்கு இட்டு செல்கின்றன.
இன்னைக்கு என்ன தத்துவம் சொல்ல போறேங்க?
சொந்தமாய் எட்டும் இருந்தால் தான் சொந்தங்க. உனக்கு ஒழுங்கா குஞ்ச பிடிச்சி ஒண்ணுக்கு போவே தெரியாது, உனக்கு அரசியல் கேக்குதான்னு நான் சொன்னேன். உனக்கு ஒழுங்கா ஓட்டு போட தெரிஞ்சா நான் ஏன் இங்க வந்து நிக்கிறேன்?
மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படாதீங்க.